டே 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 டேய் எப்பா சாமி சூர்யா, என்னடா எப்பா டேய், உன்னை பற்றி நான் பேசவே கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் பேசாமல் இருக்கவே முடியலடா. நாளுக்கு நாள் உன் புரட்சி அதிகமாயினே போகுதுடா எப்பா டேய். உன் பொண்டாட்டி நாடனா ஒரு பக்கம் கோயில் கட்டுற காசெல்லாம் எடுத்துன்னு போய் ஸ்கூல் கட்டுங்க, பசங்களை படிக்க வைங்க, காலேஜ் கட்டுங்கன்னுது. நீ நாடனா ஒரு பக்கம் புரட்சி பேசினே தெரிஞ்சுன்னு ஏண்டா இப்போ சென்னையில் ஒரு கிரிக்கெட் டீமையே நீ விலை குத்து வாங்கி ஓனர் ஆகிட்ட. ஏன் உன் பொண்டாட்டி உன்னை செருப்பால் அடிச்ச மாரி சொல்லலையா? அந்த டீமை வாங்கினதுக்கு பதில் அந்த காசு எடுத்துன்னு போய் ஸ்கூல் கட்டுங்க, பசங்களை படிக்க வைங்கன்னு. ஏண்டா எப்பா டேய், அந்த காசு எடுத்துன்னு போய் பசங்களை படிக்க வச்சிருக்கலாம், ஸ்கூல் கட்டியிருக்கலாம், காலேஜ் கட்டிருக்கலாமே. அப்போ உன்னுடைய நோக்கம் என்ன? பணம் சம்பாதிக்கணும், அவ்வளோதானே. பணம் சம்பாதிச்சு சம்பாதிச்சு உன் பையில சுற்றி வச்சுக்கணும், அதானே உன் எண்ணம். அப்புறம் எதுக்குடா நீ வந்து ஏதாவது படம் ரிலீஸ் ஆனால் தான் அங்கே போய் உன் புரட்சி புடலங்கெல்லாம் பேசுவ நீ? ஆ சரி சரி, இப்போ என்ன கடைசியாக உன் படம் என்ன படம் ரிலீஸ் ஆகுது? அந்த படத்தை நாங்கள் வெற்றி படமாக்கணுமாடா எப்பா? ஆ உனக்கு ஒரு நீதி, எங்களுக்கு ஒரு நீதி, உனக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமாடா எப்பா டேய், முடியலடா எப்பா, ஐயோ டேய்.